வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதிரடியான போட்டிகள் இங்க நிறையவே நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கார்த்தி இருக்காங்களா, அவரு மரமண்டை நல்லா ஓங்கி அடிக்கிற மாதிரி இப்ப நிறைய உண்மைகள் கிடைச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து சரியான கேடு கெட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எல்லாமே உதவி செஞ்சது அஞ்சலின்ற விஷயம் தெரிய வந்துச்சு. அது மட்டும் இல்லாம அஞ்சலியோட முக்கியமான ஒரு ரகசியம் இப்ப வெளியே வந்திருக்குங்க. அந்த டாக்டரும் அஞ்சலியும் போன் பேசினு இருக்காங்க. அந்த சமயத்துல அதை வந்து எப்படியோ ஒரு வழியா நம்ம கார்த்தி ஒட்டு கேட்டுறாரு. கேட்டு பின்னாடி தெரியுது இந்த டாக்டர் சொன்னது எல்லாமே பொய் தான், அஞ்சலிக்கு வந்து வயிற்றுல ஒண்ணுமே இல்ல, வெறும் வயிற்றுல வச்சுக்கின்னு இவ்வளவு நாள் டிராமா பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உண்மையும் தெரிய வருது. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம கார்த்திக்கு செம்ம கோவம் வருதுங்க. அப்படியே சும்மா அவர் கோவத்தை பார்க்கணுமே, நெருப்போட ஒரு பக்கம் மேல சூடு அடிக்குதுன்னா பாத்துக்கோங்களேன். அவர் மேல அந்த கோவத்திலேயே நேரா அந்த டாக்டர் கிட்ட போறாங்க. பல்லா பல்லான்னு வைக்கிறாங்க. நீங்க சொன்னது எல்லாமே உண்மைதானா, சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா என்ன மன்னிச்சிரு கார்த்தி, நான் தெரியாம தான் இதை பண்ணேன், என்ன மன்னிச்சிரு, இது எல்லாத்துக்கும் காரணம் உன் மனைவி தான், உன் மனைவி தான் இதை சொல்லுங்க சொல்லுங்க, இல்லை என் வாழ்க்கையே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்தினா. அதுக்கப்புறம் காசு கொடுத்து அப்படி அப்படியே என்னையும் ஒரு பக்கம் அந்த சிக்கல்ல மாட்டி விட்டா. எனக்கும் வேற வழி தெரியல. இதுக்கு மேல அந்த உண்மையை நான் சொல்லாம இருந்தேன்னா அதுக்கப்புறம் ஒரேடியா என்னைய பிடிச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு அந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் அவ கூட சேர்ந்து டிராமாவுக்கு எல்லாமே ஒரு பக்கம் பொய் சொல்ல ஆரம்பிச்சேன். இப்பதான் தெரியுது இது எவ்வளவு பெரிய தப்புன்னு சொல்லிட்டு. என் வாழ்க்கையே உங்க கையில தான் இருக்குது கார்த்தி, யாருக்கிட்டையும் இதை சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓ அப்படியா, ஒரு குடும்பத்துல நீங்க விளையாடுவீங்க, இதை வந்து யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, அந்த விஷயத்த நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லதான் போறேன், உங்க வாழ்க்கை இதோட நான் முடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே கார்த்தி காலை புடிச்சுன்னு கெஞ்சிட்டாங்க. சரி விடுங்க, உங்களை மன்னிச்சு விட்டுறேன், கையும் களவுமா அஞ்சலி கூட்டின்னு வந்து நான் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நிரூபிக்க போறேன், ஆனா உங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லாத மாதிரி நான் காட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நன்றி கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஒரு பக்கம் மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. சரி இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் போட்டும் சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் இன்னொரு பிரச்சனை வருதுங்க. அது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம பைரவியா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு இந்த விஷயம் எப்படியோ தெரிய வந்துருது. உடனே அஞ்சலியை தனியா கூட்டின்னு போயிட்டு பலார் பலார்னு அடிச்சு உண்மையை சொல்லிட்டு நீ பிரெக்னென்ட் இருக்கே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன மன்னிச்சிருங்க, நாம இலக்கியாவுக்கு வளைச்ச வலையில நான் மாட்டிக்கிட்டா எனக்கு தான் குழந்தையே பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்ல வரா. உடனே இது எல்லாமே கார்த்திக்கு தெரிஞ்சிச்சு. இப்ப கார்த்தி உன்னை ஊட்ட விட்டு அடிச்சு துரத்த போறான். இந்த சமயத்தில் நீ என்ன பண்ண போற, இந்த வீட்டுக்குள்ள நீ இருந்தா ஆகணும், நீ வந்த வேலையை என்ன முடிக்கவே இல்லை, இதை மவளை நீ முடிக்காம மட்டும் போனா அடுத்த செகண்ட் நானே உன்னை கொலை பண்றேன், கார்த்தி கொலை பண்றதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம ஒரு பக்கம் திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. பிரச்சனை எல்லாமே ஒரு பக்கம் இந்த மாதிரி மாறிடுச்சு. இனிமே என்ன பண்றது ஏதுதான் பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல இன்னும் நிறைய அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல அட்வைஸ் பண்ணி விடுங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயம் இதெல்லாம் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அஞ்சலிக்கு உழுது பாருங்க அடி ஊட்ட விட்டு துரத்தி வெளியே தள்ளுறாரு. அந்த சமயத்துல அஞ்சலி இருந்து எனக்கு உங்க மேல உயிரே வச்சுன்னு இருக்கேன், நீங்க இல்லைன்னா அடுத்த செகண்டே நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிராமாவை ஆரம்பிக்கிறான். இவ போடுற டிராமா இருக்கே வேற லெவல் ஒரு பக்கம் டிராமா இருக்குங்க. டிராமா மேல டிராமா போட்டுட்டே இருக்கா. இதெல்லாம் எங்க போய் கேட்கறது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. இவ பண்ற டிராமா அல்ட்ரா டிராமாவா இருக்கு. இதெல்லாம் முடியுமா முடிவுக்கு வருமான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.